வணக்கம் மக்களே, மீண்டும் சிரியானி வெஜ் பாயிண்ட் திருவான்மியூர் RTO பின்னாடி இருக்குது. இங்கே சனி ஞாயிறு வந்து செட் தோசை வடகறி ஸ்பெஷல்னாங்க.
மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிக்கிறோம். நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
செட் தோசை வடகறி 70 ரூபா. பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் ரெண்டு தோசை, கூடவே ஒரு கப்பு வடகறி. வடகறி நல்லா திக்காகவே இருந்தது. செட் தோசைக்கும் வடகறிக்கும் காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருந்தது. செட் தோசை கொஞ்சம் எடுத்துகிட்டு வடகரியில் ஒரு டிப்பு, தேங்காய் சட்னி ஒரு டிப்பு. அடாடா, அருமையான சுவை. ரிச்னஸ் டேஸ்ட்டுன்பாங்களே, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்குது இதில். வடகறி எக்ஸ்ட்ரா கேட்டாலும் கொடுக்குறாங்க. சாட்டர்டே சண்டே பீச் பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே ட்ரை பண்ணிட்டு போகலாம். இங்கே அந்த கேரட் பீன்ஸ் போட்ட பொங்கலும் ஸ்பெஷல் தான். நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.
வழுவழுன்னு வழுக்குது. ஓ, இதை தான் அன்றைக்கி சொன்னியா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
பெப்பர் போட்டு சூப்பராக இருக்கும்.
ஒரு வழுக்கின்னு போகுது.